அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் varahi amman பற்றிய தகவலில் முக்கியமான தகவல் தான் நம்ம பார்க்க போகிறோம். Varahi Amman பார்த்தீங்கன்னா நிறைய பேர் வந்து விரும்பி வழிபாடு செய்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறீங்க. நிறைய பேர் குழப்பமாகவும் வழிபாடு செய்துட்டு தான் இருக்கிறீங்க. இந்த பதிவு மூலமாக உங்களுடைய குழப்பங்கள் அனைத்துமே தீரும். அது மட்டும் இல்லை, நிறைய பேர் Varahi Amman வழிபாடு செய்யணும் விருப்பப்படுறவங்க வந்து ஆசையாக வழிபாடு செய்த பிறகு கொஞ்ச நாள் கழித்து உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை இருந்துச்சு அப்படின்னா Varahi Amman படம் வைத்த பிறகு தான், சிலை வைத்த பிறகு இந்த மாதிரி பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறத நினச்சி அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நீங்கள் வந்து கேட்குறீங்க. இந்த மாதிரி கமெண்ட் மட்டும் பல முறை எனக்கு வந்திருக்கு. நானும் பார்த்தீங்க அப்படின்னா பல முறை உங்களுக்கு வந்து விளக்கம் கொடுத்துருக்கேன். ஏன்னா நம்ம நான் வந்து Varahi Amman டாபிக் தான் உங்களுக்கு நான் அதிகமாக பேசுகிறேன் அப்படிங்கிறதுனால பல முறை உங்களுக்கு நான் விளக்கத்தை நான் கொடுத்துருக்குறேன். நீங்கள் வந்து என்னுடைய ஃபாலோவர் கரெக்டாக நீங்கள் இருந்தீங்க அப்படின்னா Varahi Amman படம் வாங்கவா வேணாமா நீங்கள் கரெக்டாக டிசிஷன் எடுத்திருப்பீங்க. நீங்கள் வந்து பல பதிவை பார்த்துட்டு குழம்பி ஏதோ வாங்கிட்டு கடைசியில் என்னுடைய பதிவை பார்த்துட்டு என்கிட்ட வந்து கேள்வி கேட்குறீங்க. என்னுடைய பதிவில் நான் ஆரம்ப பதிவுலேருந்து உங்களுக்கு நான் ஏ டு இஜெட் தெளிவான விளக்கம் தான் நான் கொடுத்துக்கிட்டே இருக்கேன். என்னுடைய பழைய பதிவுகள்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். புதிதாக ஏதாவது ஒரு பதிவை பார்த்துட்டு அத்தனை கேள்வியும் நீங்கள் என்னட்ட கேட்குறீங்க, அது தவறு. மற்றவர்கள் யூடியூபர்ஸ் என்ன பேசியிருப்பாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. நான் போய் அவங்க இதை போய் நான் பார்த்துட்டு இருக்க முடியாது இல்லையா? நீங்கள் யாரை பார்த்து என்கிட்ட அந்த கேள்வி கேட்குறீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? எந்த பதிவு நீங்கள் பார்க்குறீங்களோ அதில் என்ன டவுட் வருதோ அந்த பதிவுக்குள்ளேயே நீங்கள் வந்து உங்கள் கேள்விகளை கேட்டுறணும். ஏன்னா அப்படின்னா தான் வந்து அவங்க வந்து பதில் சொல்ல முடியும். ஒரு பதிவில் பார்க்குற கேள்வியை வந்து எல்லா பதிவிலும் நீங்கள் கேட்கக்கூடாது. நான் வந்து என்ன சொல்லியிருப்பேன், எனக்குன்னு Varahi Amman வழிபாடு செய்கிற பக்தர்களுக்கு நான் ஒரு ப்ரொசீஜர் ஃபாலோ பண்ணுவேன். அவங்க என்ன ஃபாலோ பண்ணுறாங்க அப்படிங்கிறது எனக்கு தெரியாது இல்லையா? அதனால் நீங்கள் எந்த பதிவு பார்க்குறீங்களோ அதற்கான சந்தேகங்களும் அவங்க பதிவிட்டத கீழே தான் நீங்கள் கேட்கணும். அதுதான் சரியானது. அவங்கக்கிட்ட பார்த்த பதிவை வந்து அவங்க அந்த மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்ட்டு நீங்கள் என்னட்ட கேட்குறது எனக்கு அது ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஏன்னா நீங்கள் வந்து எந்த பதிவை பார்த்தீங்கன்னு எனக்கு எப்படி தெரியும்? எந்த சேனலில் பார்த்து கேட்குறீங்கன்னு எனக்கு ஒன்றுமே தெரியாது. எனக்கு ஒரு சில சமயம் கன்ஃபியூஸாக இருக்கும், இவங்க என்னடா கேட்குறாங்க, நம்ம கேட்குறதுக்கும் இவங்க சொல்கிறதுக்கும் சம்மந்தமே இல்லாமல் இருக்குது அப்படிங்கிறதும் பலமுறை நானே யோசிச்சிருக்கேன். ஒரு சில கமெண்ட்டை பார்த்து அப்புறம் என்னால் முடிஞ்சால் அதுக்கு நான் பதில் சொல்லுவேன். அப்படி இல்லைன்னா நான் அது ஒன்றும் பதில் சொல்ல மாட்டேன். எனக்கு தெரியாது என்ன பதில் சொல்லணும் அப்படிங்கிறது தெரியாமல் இருக்கும். அந்நேரம்லாம் எனக்கு கொஞ்சம் குழப்பமாகவே இருக்கும். நீங்கள் வந்து யாரையாவது ஒருத்தரை ஃபாலோ பண்ணுறீங்க அப்படின்னா அவங்களுடைய பதிவை முழுதாக பாருங்கள், முழுசாக பாருங்கள். பார்த்துட்டு அவங்க அதில் என்ன சொல்ல வராங்க, இது நம்ம சரியாக நமக்கு இருக்குமா அப்படிங்கிறத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கணும். அங்கே அரைங்குறையாக பார்த்துட்டு இங்கேயும் அரைங்குறையாக பார்த்துட்டு நம்ம வந்து குழப்பமாகக்கூடாது. நீங்களும் குழப்பமாகறீங்க, மற்றவர்களையும் நீங்கள் குழப்பமாக்கி விட்டுறீங்க. அந்த மாதிரி பண்ணவே கூடாது. நம்ம வந்து ஒரு விஷயம் செய்கிறோம் அப்படின்னா அதை முழுமையாக கற்றுக்கொண்டு தான் அதற்கப்புறம் தான் அதுக்குள்ளே போகணும். அதே போல் தான் இப்போ நீங்கள் Varahi Amman படமும் சிலையை வைக்கலாம் வைக்கக்கூடாதா அப்படிங்கிற பல குழப்பங்களுக்கு நான் பல முறை பதில் உங்களுக்கு நான் கொடுத்துருக்குறேன். அதில் நிறைய பேர் அதுக்கு ஏற்றுக்கொண்டு நிறைய பேர் லைக் பண்ணியிருக்கீங்க. ஒரு சில பேர் வந்து கொஞ்சம் குழப்பமாக இன்னமும் இருக்கத்தான் செய்கிறீங்க. நான் வந்து எப்போதுமே என் ஆரம்ப பதிவிலிருந்து Varahi Ammanukku இப்படி தான் இருக்கணும், இப்படி இருந்தால் மட்டும்தான் நீங்கள் பண்ணணும் அப்படிங்கிறது அப்பயும் இல்லை இப்பயும் இல்லை, எப்பயும் போ எப்பயுமே நான் ஒரே பதில் தான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
தயவு செய்து அந்த என்னுடைய Varahi அம்மனோட பதிவில் வந்து உங்களுக்கு என்ன தகவல் வேணுமோ அந்த டைட்டில் அடித்தாலே என்னுடைய இதுதான் வரும், என்னுடைய சேனல் பேரோடு வரும். அதை நீங்கள் கிளிக் பண்ணி அதில் நான் என்ன சொல்லியிருக்கனோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஏன்னா நான் எதற்காக சொல்கிறேன்னா அது உங்கள் நல்லதுக்காக தான் சொல்கிறேன். நீங்கள் வந்து படத்தை வாங்கி வச்சுட்டு அதற்கப்புறம் நீங்கள் வந்து வைக்கவா வேணாமான்னு குழம்புனீங்க அப்படின்னா இது தவறு ஃபுல்லாக உங்கள் மேலே தான், சரிங்களா? மற்றவர்கள் இதற்கு காரணமாக மாட்டாங்க. அதற்காக தான் நான் ரொம்ப தெளிவாகவே நான் உங்ககிட்ட சொல்வேன். என்ன மாதிரி யாருமே உங்ககிட்ட இந்த மாதிரி சொல்ல மாட்டாங்க. ஏன்னா எல்லாருமே அவங்கவுங்க வியூஸ்க்காக தான் பார்ப்பாங்க. வியூஸ் அதிகரித்தா போதும் அப்படின்னு நினைக்கிறவங்களும் இருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எனக்கு வியூஸ் முக்கியம் தான், நான் இல்லைன்னு சொல்லலை. அதை அதை விட எனக்கு ரொம்ப முக்கியம் என்னை நம்பி Varahi அம்மனை கும்பிட்றவங்களுக்கு எது சரி எது தவறு அப்படிங்கிறத சொல்லி கொடுக்கணும் அப்படிங்கிறத என்னுடைய நோக்கம். ஏன்னா நீங்கள் என்ன நம்பி கும்பிட்றீங்க அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு தடவை கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யோசிக்கவே கூடாது. அதனால நான் ஆரம்ப பதிவிலேருந்து நான் ரொம்ப தெளிவாக நான் உங்ககிட்ட சொல்லுவேன். யாரெல்லாம் பராமரிக்க முடியுமோ அவங்க தான் வழிபாடு செய்யணும் செய்யணும் செய்யணுன்ட்டு பல ஆயிரம் முறை நான் சொல்லியிருக்கேன். ஒரு சில சப்ஸ்கிரைப்லாம் என்கிட்ட நீங்கள் சொல்லியிருக்கீங்க, கமெண்ட்லேயே சொல்லியிருக்கீங்க, அக்கா நீங்கள் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறீங்க. நான் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்லி கூட என்கிட்ட பல முறை நீங்கள் கேட்குறீங்க. அப்புறம் நான் என்ன பண்ணுறது? எதற்காக நான் சொன்னதே திரும்ப திரும்ப சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு ஒரு சப்ஸ்கிரைபர் இருந்தாலும் அவங்க வந்து கரெக்டாக இருக்கணும், Varahi அம்மனோட வழிபாட்டில் அவங்க கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய முழு நோக்கமேவும். ஏன்னா நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா Varahi amman வந்து உங்களுக்கு ஏதாவது வழிபாடு செலுத்தி ஏதாவது ஒரு தவறுதல் ஆயிட்டு அப்படின்னா அந்த பாவம் என்னையும் வந்து சேரும், சரிங்களா? நான் தானே உங்களை வழி நடத்தினேன். அதனால தான் நான் இந்த Varahi amman பொறுத்த வரைக்கும் வழிபாட்டில் வந்து நான் ரொம்ப சரியாக இருப்பேன், சரியாக சொல்லுவேன். ஒரு சில பதிவில் நான் ரொம்ப கவனமாக பேசுவேன். ஏன்னா நீங்கள் வந்து ஒரு ஆசைக்கு ஏதாவது பண்ணிட்டு பிறகு அதற்கப்புறம் நீங்கள் வந்து ஒரு செகண்டில் தூக்கி போட்டுறக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் ரொம்ப கவனமாகவும் பலமுறை சொன்னதே சொன்னாலும் பரவாயில்லன்ட்டு திருப்பி திருப்பி சொல்லிக்கிட்டே இருக்கிறது காரணம் அதுதான். என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து என்ன நம்பி பார்க்குறவங்க வந்து ஒரு செகண்ட் கூட அவங்க வந்து கவலைப்படக்கூடாது அப்படிங்கிறதான் என்னுடைய முழு நோக்கமே. அதனால தான் ஆரம்ப பதிவுலேருந்து சொன்னதே திரும்ப திரும்ப உங்களுக்கு சொல்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. காரணம் என்ன அப்படின்னு அதை நான் அடிக்கடி உங்களுக்கு ஞாபகப்படுத்திட்டே இருப்பேன். ஏன்னா நிறைய பேர் வந்து சப்ஸ்கிரைபர் வந்து ஓல்டு சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், நான் முழுசாக பதிவு பார்க்குறவங்களுக்குலாம் தெரியும், அவங்க சரியாக ஃபாலோ பண்ணுவாங்க. நிறைய பேர் என்ன பண்ணுறீங்க, உங்களுக்கு வந்து டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ஸ்கிப் பண்ணி ஸ்கிப் பண்ணி பார்ப்பீங்க. அப்படி இருப்பவர்கள் வந்து நான் சொல்கின்ற முக்கியமான இடத்துல நீங்கள் கரெக்டாக ஸ்கிப் பண்ணி வச்சுருந்துருப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிற இடத்துல வந்து நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. இதுதான் பிரச்சனை. நம்ம ஏதாவது ஒன்று கற்றுக்கிடணும் அப்படின்னா அதை முழுசாக பார்த்து தான் கற்றுக்கிட முடியும். அரைங்குறையமாக பார்த்தோம் அப்படின்னா நம்மளுடைய வழிபாடு எல்லாமே ஒரு அரைங்குறையமாக தான் இருக்கும். நமக்கு அது புரியாது, அப்போதைக்கு சரியாக இருக்கும், பிறகு அதில் என்ன அப்படிங்கிறது குழப்பம் இருக்கும். ஒரு பதிவு போதுங்க. அந்த ஒரு பதிவு வந்து நான் உங்களுக்கு ஏ டு இஜெட் எல்லாமே உங்களுக்கு நான் அதில் கொடுத்துருவேன். ஆனால் நிறைய பேருக்கு அதிலே பல ஆயிரம் டவுட்டு. ஏன்னா நீங்கள் முழுசாக பார்க்க மாட்டீங்க. அதற்கு நானே என்ன செய்யன்ட்டு பதில் கொடுத்துட்டு தான் இருப்பேன். சரி நீங்கள் கேட்குறீங்களே என்னோடய சப்ஸ்கிரைபர் அப்படின்ட்டு. முதல்ல வந்து உங்களுக்கு என்ன டாபிக் வேணும்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை முழுசாக கவனிக்கணும். கவனித்து நீங்கள் அது உங்களுக்கு தேவையா தேவை இல்லையாங்கிறத நீங்கள் யோசிக்கணும். அதற்கப்புறம் தான் ஸ்டெப்ஸ் எடுக்கணும். நிறைய பேர் வந்து Varahi அன்னை வந்து பல மிராக்கள் பண்ணுவாங்க, ம பல வழிகள் நமக்கு காட்டுவாங்க, செல்வந்தரை நம்மளை ஆக்கி விடுவாங்க, பிரச்சனைகள் தீரும் அப்படின்னா வேகமாக எல்லோரும் ஃபோட்டோ சிலை வாங்கி வச்சுக்கிறீங்க.
அதுக்கப்புறம் சரியாக வழிபாடு செய்கிறது கிடையாது. அதை என்ன செய்ய அப்படிங்கிறது கேட்குறீங்க. அதுதான் மிக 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 தவறு. நான் இப்பயும் சொல்கிறேன், varahi amman படமோ சிலையோ வாங்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்க அப்படின்னா உங்களுடைய பராமரிப்பு சரியாக இருக்குமான்னு நீங்கள் ஒரு ஒருக்க பலமுறை யோசிச்சுக்கோங்க. ஏன்னா பராமரிப்பு அதில் ரொம்ப முக்கியம். Varahi amman வந்து சாந்த தெய்வம் கிடையாது, அவங்க வந்து உக்ரன் தெய்வம். பேருக்கு வேணால் எல்லாருமே சொல்லுவாங்க அவங்க குழந்தை குழந்தைன்ட்டு, குழந்தை கிடையாது. அவங்க குழந்தைய வந்து நம்மளுடைய கட்டுப்பாட்டில் நம்ம வச்சுருப்போம். தாய் வந்து குழந்தைய கட்டுப்பாட்டுக்குள்ளே வச்சுருப்பாங்க. இப்போ நீங்கள் வந்து முடிவு பண்ணிக்கிடணும், நீங்கள் யார் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கீங்க, varahi amman கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கீங்களா இல்லை varahi amman உங்கள் கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கிறாங்களான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. அவங்க தாயா குழந்தையா அப்படின்னு நம்ம சொல்லிக்கலாம். அவங்க குழந்தை மாதிரின்ட்டு ம் குழந்தைய மாதிரியே இருக்கலாம். நம்மக்கிட்ட வந்து அடிக்கடி வராங்க, நெருங்குறாங்க, எல்லாமே பண்ணுறாங்க, ஓகே. பட் அவங்கள வந்து நம்ம வந்து பூஜை செய்யலை, அவங்க குழந்தை கிடையாது, ஒரு தாய், மகா சக்தி அவங்க. அந்த மகா சக்தியை நம்ம எப்படி வழிபாடு செய்யணுமோ அப்படி தான் நம்ம வழிபாடு செய்யணும். இப்போ varahi amman சிலை வச்சுருக்கணும் அப்படின்னா ஒரு முறைக்கு ஆயிரம் இல்லை லட்சம் முறை நீங்கள் யோசிக்கணும். ஏன்னா தாயை வந்து நீங்கள் அந்தளவுக்கு சிறப்பாக வழிபாடு செய்யணும், அன்றாட நெய்வேத்தியம் வைக்கணும். அப்படின்னா மட்டும்தான் சிலை வழிபாடு நமக்கு செட் ஆகும். இல்லைன்னா நமக்கு சிலை வழிபாடு வந்து செட் ஆகாது. நிறைய பேர் வந்து ஆசைக்கு தான் சிலையை வாங்குறீங்க, பிற பூஜை கொஞ்ச நாள் பண்ணுறீங்க, பிற அதுக்கப்புறம் அதை போய் கோயிலில் வச்சிடலாமான்னு கேட்குறீங்க. அந்த மாதிரி கேட்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு தடவைக்கு ஆயிரம் முறை நீங்கள் வந்து யோசிச்சுட்டு வாங்க வேணாமான்னு யோசிக்கிறது நல்லது. சப்போஸ் நீங்கள் வாங்கி வச்சிட்டிங்க அப்படின்னா உங்களுடைய மனசில் வந்து எப்போ தோணுதோ, நான் வந்து சுவாமியை வந்து கோயிலில் வைக்க போகிறேன், எனக்கு இந்த சுவாமி வந்ததுலேருந்து தான் எனக்கு நேரம் சரியில்லை, எனக்கு கஷ்டங்கள் வருதுன்னு நீங்கள் எப்போ நினைக்கிறீங்களோ அடுத்த செகண்ட் அவள் அந்த இடத்துல இருக்க மாட்டாள். நம்பிக்கை இல்லாத இடத்துல வந்து தாயார் வந்து இருக்கவே இருக்க மாட்டாங்க, யாருமே இருக்க மாட்டாங்க. இப்போ நம்மளே எடுத்துக்கோங்க, ஒரு பக்கத்து வீட்டிலோ இல்லை மற்றவங்ககிட்ட நம்ம பேசணும்னு வச்சுக்கோங்க, அவங்க நம்ம மேலே நம்பிக்கை இல்லாமல் இருந்தால் நம்ம பேசுவோமா அல்லது நல்லா பழகுவோமா? இல்லை, நம்ம அதுக்கடுத்து ஒதுங்கி நம்ம வந்துடுவோம். அதே போல தான் நம்ம நம்பிக்கை வச்சு வழிபாடு செஞ்ச பிறகு நம்பிக்கை இல்லை அப்படின்னா அந்த தாய் அந்த இடத்த விட்டு விலகிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்களுடைய சக்தி அந்த இடத்துல இருக்காது. ஏன்னா நீங்கள் எப்போ உங்கள் மனசில் வந்து இல்லை இவங்க வந்தப்பறம் தான் நமக்கு கஷ்டம் அப்படிங்கிறத நீங்கள் நினைச்சிங்களோ அடுத்த செகண்ட் வந்து அவங்க அந்த இடத்துல இருக்க மாட்டாங்க. அதற்கப்புறம் நீங்கள் அதை என்ன வேணாலும் பண்ணிக்கிடலாம். கோவிலை வைக்கணுமா உங்களுடைய விருப்பம்தான். வாங்குறதும் வாங்காததும் எப்படி உங்களுடைய விருப்பமோ அதே போல் தான் நீங்கள் அந்த varahi amman படமோ சிலையோ வாங்கின பிறகு கோவிலில் போயிட்டு வைக்கணும் நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா அது நீங்கள் தான் போய் வைக்கணும். ஏன்னா நாங்கள் சொல்கிறத நீங்கள் சரியான ஃபாலோ முறை பண்ணீங்க அப்படின்னா வாங்குறதுக்கு யோசித்து வாங்குவீங்க. அதே போல் வச்சுட்டீங்க அப்படின்னா மனதார முழு நம்பிக்கையுடன் வழிபாடு செய்வீங்க. திரும்ப அதை பற்றி நீங்கள் யோசிக்க மாட்டீங்க. அதனால் எந்த பதிவு பார்த்தாலும் கொஞ்சம் நல்லா முழுசாக பார்த்துக்கோங்க. அதில் என்ன சொல்ல வர்றாங்க அப்படிங்கிறதும் நீங்கள் கவனித்து பார்த்துக்கோங்க. இப்போ வந்து varahi amman படம் வந்து சிலை வந்து வைக்கணும் வைக்கக்கூடாதுன்னு விருப்பப்படுறவங்க, புதிதாக வாங்கணும் விருப்பப்படுறவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு படமோ சிலையோ நீங்கள் வாங்குறீங்க அப்படின்னா அவங்களுக்கு தினமும் விளக்கேற்றி வைக்க முடியுமா, தினமும் நெய்வேத்தியம் வைக்க முடியுமா அப்படிங்கிறத முதல்ல யோசிங்க.
மாதவிடாய்னு ஒரு ஐந்து நாள் நமக்கு வரும். அந்த ஐந்து நாள் பார்த்தீங்க அப்படின்னா மற்றவர்கள் நம்ம வீட்டில் இருக்கிறவங்க வந்து பூஜை பண்ணுற மாதிரி இருந்தாங்கன்னா அவங்க தாராளமாக பண்ணிக்கிடலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு ஐந்து நாள் பூஜையை க்ளோஸ் பண்ணிக்கலாம், தவறு கிடையாது. ஒன்று அந்த அளவுக்குலாம் தவறு கிடையாது. நீங்கள் அதற்கப்புறம் வந்து நீங்கள் வந்து பூஜை செய்து கொள்ளலாம். மாதவிடாய் மட்டும்தான் நமக்கு அந்த இடத்துல அஞ்சு நாள் வந்து நமக்கு கேப்பு. மற்ற எல்லாத்துக்குமே நம்ம varahi அன்னையை சரியான முறையில் தினமும் வழிபாடு செய்யணும். தினமும் விளக்கேற்றி வைக்கணும். அவங்களுக்குன்னு ஒரு விளக்கேற்றி வைக்கணும். அவங்களுக்குன்னு நெய்வேத்தியம் ஒரு டம்ளர் பாலோ அல்லது கொஞ்சம் கல்கண்டாவது நீங்கள் வைக்கணும். அப்படி வைத்தால் மட்டுமே தான் அந்த இடத்துல சக்தி மிக மிக நன்றாக இருக்கும். நம்ம வந்து ஒருத்தர் விருந்தாளியை நம்ம வீட்டுக்கு கூட்டு வந்து வச்சுட்டு அவங்கள கவனிக்காமல் விட்டோம்னா அவங்க எப்படி அந்த இடத்துல இருப்பாங்க, கிளம்பி போயிடுவாங்க. அதே போல தான் அம்பாளை நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டோம் அப்படின்னா அவங்களுக்கு வந்து நம்ம சரியான முறையில் வந்து எல்லாமே பண்ணணும். பஞ்சமி பூஜைக்கெலாம் நம்ம பூஜை பண்ணணும். வெள்ளிக்கிழமை செவ்வாய்க்கிழமைக்கெலாம் நம்மளால் முடிந்த அளவுக்கு பூஜை. நீங்கள் பிரம்மாண்டமாக பண்ணணும்னு வந்து யாரும் சொல்ல மாட்டாங்க, கடவுளும் கேட்கல. கடவுள் எந்த கடவுளுமே நீ எனக்கு இப்படி பூஜை பண்ணணும் அப்படிங்கிறது எந்த கடவுளுமே கேட்க மாட்டாங்க. அவங்கள நம்புகிறோம் அப்படின்னா அவங்களுக்காக நம்ம நினச்சி தினமும் அவங்கள வந்து நம்பி பிரார்த்தனை பண்ணணும். அதனால் அவங்களுக்குன்னு ஒரு விளக்கு, ஒரு நெய்வேத்தியம். சிலை வைத்திருப்பவர்கள்லாம் கட்டாயமாக தினமும் நெய்வேத்தியம் சுவாமிக்கு வைக்கணும். அதனால சிலை வழிபாடு ரொம்ப சக்தி வாய்ந்தது. இப்போ சிலை இருக்குது அப்படின்னா கோவிலும் வீடும் ரெண்டும் ஒன்று தாங்க. வீட்டில் நமக்கு வந்து சிலை இருக்குன்னா கோயிலே சிலை தான் இருக்குது, ரெண்டுமே நமக்கு ஒன்று தான். அப்படின்னா நம்ம கோவிலுக்கு போனால் எப்படி இருப்போமோ அதே போல் தான் நம்ம வீட்லேயும் சிலை இருந்தால் அவங்களுக்கு நைவேத்தியம் பண்ணி தீப தூப ஆராதனைலாம் காமிச்சு நம்ம சிறப்பாக வழிபாடு செய்யணும். அப்படி இல்லைன்னா நீங்கள் வந்து படம் மட்டும் வாங்கி வைத்துக்கொள்ளலாம். படம் வைத்திருந்தாலும் நம்ம கொஞ்சம் பராமரிப்பு நமக்கு சரியான முறையில் தான் இருக்கணும். அதுவும் முடியலன்னா நம்ம விளக்கு வைத்து தான் வழிபாடு செய்யணும். என்னை பொறுத்த வரைக்கும் மூணில் எது பெஸ்ட்டுன்னு அப்படின்னு நீங்கள் கேட்டிங்க அப்படின்னா நான் எப்பவுமே விளக்கு பக்கம் தான் நிற்பேன். ஏன்னா விளக்கு மட்டும்தான் நீங்கள் நினச்ச நாள் வழிபாடு செய்து கொள்ளலாம். நீங்கள் வந்து பஞ்சமி தினத்தன்று மட்டும் வழிபாடு செய்து கொள்ளலாம், வெள்ளிக்கிழமை வழிபாடு செய்து கொள்ளலாம். தாய்க்குன்னு ஒரு அகல் விளக்கு வாங்கிக்கோங்க, அல்லது பஞ்சமுக விளக்குன்னு வாங்கிக்கோங்க. வாங்கிட்டு உங்களுக்கு எந்த நாள் வந்து முடியுதோ, பஞ்சமி மாதம் இரண்டு முறை தான் பஞ்சமி வரும், அந்த நாள் மட்டும் கூட நீங்கள் வழிபாடு செய்துட்டு அந்த விளக்கு சுத்தப்படுத்திட்டு நீங்கள் தனியாக ஒரு டப்பாவில் போட்டு வச்சிடலாம். பூஜை முறையை வந்து சரியாக ஃபாலோ பண்ணுறவங்க மட்டும்தான் சிலை வாங்கி வைக்கணும், படமும் வாங்கி வைக்கணும். அன்றாட முடிந்த அளவுங்க வழிபாடு செய்வதே ரொம்ப விசேஷமாக இருக்கும். விளக்கு இருக்கிறவர்கள் மட்டும் உங்களுக்கு எந்த நாள் முடியுதோ அந்த நாள் வழிபாடு செய்து கொள்ளலாம். சிலை இருப்பவர்கள் அன்றாட சுவாமிக்கு வந்து நைவேத்தியம் பண்ணணும், விளக்கேற்றி வைக்கணும். இதுதான் ரொம்ப விசேஷமாக உங்களுக்கு இருக்கும். இது வந்து புதிதாக நீங்கள் வாங்கணும்னு நினைக்கிறவங்க வந்து உங்களால் பராமரிக்க முடியுமா? வெள்ளி செவ்வாய் தினத்தன்று பூஜை பண்ண முடியுமா? பஞ்சமி தினத்தன்று பூஜை பண்ண முடியுமா? ஒரு நான்வெஜ் எடுத்தால் கூட நம்ம தலைக்கு குளிச்சுட்டு தான் நம்ம வந்து பூஜை அறையை தொடச்சிட்டு தான் போய் விளக்கேற்றி வைக்கணும். அதே போல் தான் கணவன் மனைவி ஒன்றாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க தலைக்கு குளிச்சுட்டு தான் சுவாமி பக்கத்தில் போக முடியும். ரொம்ப சுத்தபத்தம் varahi அன்னைக்கு ரொம்ப முக்கியங்க. இப்போ நிறைய பேர் வந்து ஹால்லே வந்து varahi amman படம் வச்சுருக்கோம், ஒரு ரூம்பு தான் இருக்குது அப்படின்னு நீங்களும் நிறைய பேர் சொல்லியிருக்கிறீங்க. அப்படி இருக்கவும் ஸ்க்ரீ ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. அதற்காக நம்ம வேறு ஒன்றும் பண்ண முடியாது. ஸ்க்ரீன் போட்டுக்கோங்க. அப்படி இல்லைன்னா பூஜை கபோர்டு கொஞ்சம் சின்னது கூட வாங்கி வச்சுக்கோங்க.
Varahi அன்னையை வந்து எல்லாருமே வழிபாடு செய்யலாம். ஆனால் தாராளமாக வழிபாடு செய்யலாம். ஆனால் யாரெல்லாம் பராமரிக்க முடியுதோ அவங்க மட்டும்தான் வழிபாடு செய்யணும். பராமரிக்க முடியல அப்படின்னா வழிபடக்கூடாது. Varahi அன்னை சிலையை படம் வைக்கக்கூடாது. நீங்கள் வந்து ஒரு நாள் அந்த சிலைக்கு பூஜை பண்ணுறீங்க, மற்ற நாள் நான் எதுவுமே பண்ண மாட்டேன்னா அதில் வந்து முதல்ல புரோஜனமும் இருக்காது. மற்றபடி வந்து நமக்கு ஏதாவது ஒரு தவறுதலாக ஏதாவது நடக்குது அப்படின்னா உங்களோட மைண்டு பார்த்தீங்கன்னா Varahi அம்மனையை கும்பிட்ட பிறகு தான் இந்த மாதிரி நடக்குதோ அப்படிங்கிறது உங்களை மைண்ட் செட்டு தானாக அதுக்குள்ளே போயிடும். அதனால் பராமரிப்பு ரொம்ப முக்கியம். மாதவிடாய் சமயம் வந்து நீங்கள் க்ளோஸ் பண்ணிக்கலாம் பூஜை அறையை. ஒருவேளை மற்றவர்கள் பூஜை பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிறாங்க, வீட்டில் மற்றவர்கள் இருக்கிறாங்கன்னா தாராளமாக செய்து கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா பூஜை அறையை க்ளோஸ் பண்ணிக்கலாம். அசைவம் நான்வெஜ் எடுக்கிற அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா காலையிலே நீங்கள் வழிபாடு செய்து கொண்டு செய்து கொடணும். நான்வெஜ் சாப்பிட்ட பிறகு நீங்கள் வந்து அன்னை அந்த நாள் சாயங்காலம் பூஜை பண்ண முடியாது. மறுநாள் தலைக்கு குளிச்சுட்டு வீடை சுத்தம் பண்ணிட்டு தான் நீங்கள் வந்து பூஜை செய்து செய்கிற மாதிரி இருக்கும். கணவன் மனைவி ஒன்றாக இருக்கிறாங்க அப்படின்னா அவங்க வந்து தலைக்கு குளிச்சுட்டு தான் நீங்கள் வந்து விளக்கேற்றி வைக்கணும். பூஜை அறையை மட்டும் லைட்டாக தொடச்சி விட்டால் போதும். வீடு முழுவதும் துடைக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. சின்ன வீடாக இருந்தாங்கன்னா எல்லாருமே தொடச்சிக்கிடுவாங்க. கொஞ்சம் பெரியதாக வீடு இருப்பவர்கள்லாம் எப்போ பார்த்தாலும் வீடை தொடச்சிக்கிட்டு இருக்க முடியாது. அதனால் உங்களுக்கு எப்போ முடியுதோ அப்போ வீடை தொடச்சிக்கிடலாம். Varahi அன்னை வழிபாடு செய்பவர்கள் கொஞ்சம் சுத்தபத்தமாக இருக்கிறது ரொம்ப நல்லது. அதாவது வீடை சுத்தம் பண்ணுறது வந்து க்ளீனாக இருக்கணும். அவங்கள வழிபாடு செய்கிறீங்க அப்படின்னா அங்கங்கே குப்பைகளை போட்டுக்கிட்டு செஞ்சுக்கிட்டு நீங்கள் வழிபாடு செய்கிறது ஒரு பிரயோஜனம் இருக்காது. ஏன்னா நீங்கள் Varahi அன்னைன்னு ஒரு பேரை கூப்பிட்டாலே அவங்க உங்கள் வீட்டுக்குள்ளே வந்துடுவாங்க. அப்படி இருக்கும்போது பூஜை பண்ண நான் நிறைய பதிவு இதை பற்றி நான் கொடுத்துருக்கிறேன். கிச்சனை எப்படி வச்சுருக்கணும், பூஜை அறையை எப்படி வச்சுருக்கணும், உங்களுக்கு ஏ டு இசட் நான் எல்லாமே நான் கொடுத்துருக்கேன். இவ்வளோ தெளிவாக யாருமே உங்களுக்கு இப்படி கொடுக்கவே மாட்டாங்க. அவ்வளோ தெளிவாக கொடுத்து உங்களுக்கு இவ்வளோ குழப்பங்கள், நான் என்ன செய்வது? அதனால் இன்னுமே குழம்பிக்காதீங்க. இந்த பதிவு உங்களுக்கு இதை விட தெளிவாக யாரும் சொல்ல முடியாது. நான் இன்னமும் ரொம்ப தெளிவாக தான் இதில் சொல்லியிருக்கிறேன். முடியும் அப்படின்னு நினைக்கிறவங்க வாங்கி வைத்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா விளக்கு மட்டும் போதும். Varahi அருள் உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்குங்க. விளக்கேற்றி வைத்தா Varahi அன்னையை வந்து நம்மளை வந்து வழி நடத்த மாட்டாங்க மட்டும் நீங்கள் நினைக்காதீங்க. விளக்கேற்றி வைத்தாலும் தாயை ஓடி ஓடி வருவாங்க. அது போல தான் மனதார பிரார்த்தனை செய்தாலும் அவங்க வருவாங்க. நிச்சயமாக உங்கள் வேண்டுதலை வந்து நிறைவேற்றி வைப்பாங்க. நான் எவ்வளோ மிராக்கள் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருக்கிறேன். எவ்வளோ எனக்கே நடந்த மிராக்கள் நான் ஷேர் பண்ணியிருந்தேன். மற்றவர்களுக்கு நடக்கிற மிராக்கள் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருந்தேன். ஏன்னா தாய் அந்தளவுக்கு சக்தி வாய்ந்தவங்க. அவங்க வந்து பார்த்தீங்க அப்படின்னா கெட்டதை நம்மக்கிட்ட நெருங்க விட மாட்டாங்க, எதிரிகளை நம்மக்கிட்ட அண்டை விட மாட்டாங்க, பிரச்சனைகளை திரு தீர்த்து வச்சுருவாங்க, தைரியத்தை நமக்கு கொடுப்பாங்க, ஒரு தெம்பு கொடுப்பாங்க, எல்லாத்தையும் சாதிக்க முடியும் அப்படிங்கிற நம்பிக்கையே அந்த தாயார் கொடுப்பாங்க. தாய் வந்து சாந்த சொரூபிணியா இல்லை உக்ர தெய்வமா அப்படிங்கிறதும் ஒரு சில பேருக்கு குழப்பமாக இருக்குது. அவங்க உக்ர தெய்வம் தாங்க, அவங்க சாந்த சொரூபிணியாக கிடையாது. நம்ம அவங்கள சாந்தமாக நம்ம வழிபாடு செய்கிறோம் அவ்வளோதானே தவிர அவங்க உக்ர தெய்வம் கூட சேர்ந்தவங்க தான். Varahi அன்னை, பிரத்யங்கரா தேவி, காளியம்மன், துர்க்கையம்மன், பைரவர், இவங்களாம் பார்த்தீங்கன்னா உக்ர தெய்வங்களோட சேர்ந்தவங்க தான். இவங்கள தாராளமாக வழிபாடு செய்யலாம். இவங்களோட வழிபாடு பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ரிசல்ட் கொடுக்கும் நமக்கு. நீங்கள் என்ன நினச்சி இவங்க கோயிலில் போயிட்டு வழிபாடு செய்கிறீங்களோ அது அப்படியே நடக்கும். ஏன்னா இவங்க உக்ர தெய்வங்கள் அப்படியே பக்தர்களுக்கு கேட்ட உடனே கொடுத்துருவாங்க.
என் பக்தர்கள் கஷ்டப்படுறாளே அப்படின்ட்டு அவங்களால தாங்கி கொள்ள முடியாது. நமக்கு கஷ்டம்னா அது அவங்களுக்கு அது கஷ்டம். அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா ரொம்ப அவங்க இதாக இருப்பாங்க. அவங்களுடைய சக்தி பார்த்திங்கன்னா மகா சக்தினே நம்ம சொல்லலாம். நான் பலமுறை உங்ககிட்ட நானும் சொல்லியிருக்கேன், பைரவர் கோயிலுக்கு துர்க்கைம்மன் கோயிலுக்குலாம் நம்ம போய் வேண்டிட்டு வந்தோம் அப்படின்னா நிச்சயமாக அந்த வேண்டுதல் வந்து நிறைவேறும் அப்படிங்கிறதுக்காக. ஏன்னா அவங்களாம் நமக்கு கேட்ட உடனே கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. நம்ம பக்கம் நியாயம் இருக்கணும், அதுவும் ஒன்று நமக்கு ரொம்ப முக்கியம். அதனால தான் பார்த்தீங்கன்னா கெட்ட எண்ணங்கள் இருக்கிறவங்க இருக்கிறவங்க வந்து Varahi அன்னையை வந்து வழிபட முடியாது, அவங்க கிட்ட வந்து நெருங்க முடியாது அப்படிங்கிறத சொல்கிறது இதுதான். Varahi அன்னைட்ட அவ்வளோ சீக்கிரம் எல்லாருமே நெருங்க முடியாது. அவங்க யாரை வந்து நெருங்க விடுறாங்களோ அவங்களால மட்டும்தான் வழிபாடு செய்ய முடியும். நல்ல குணங்கள் வேண்டும், கெட்ட எண்ணங்கள் இருக்கக்கூடாது. யாரையும் நம்ம தீய எண்ணத்தால் வந்து Varahi அன்னையை வந்து வழிபட முடியாது. அப்படி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா நமக்கு தான் ஆப்பு ரெடியாக இருக்கும். அதனால் அப்படி எண்ணத்தோடு நம்ம வழிபாடு செய்யக்கூடாது. நல்ல எண்ணத்தோட எல்லாருமே நல்லா இருக்கணும், எனக்கு இருக்கிற பிரச்சனை தீரணும் அப்படிங்கிறத நீங்கள் நல்ல விதமாக வேண்டவங்க மட்டும்தான் Varahi அன்னைட்ட வந்து நிலைத்து இருக்க முடியும். எப்போதுமே பார்த்தீங்கன்னா ஒரு தெய்வத்தை நீங்கள் நம்புனீங்கன்னா அவங்கள நீங்கள் வந்து மனப்பூர்வமாக நம்பணும். பாதியிலே நம்பி பாதியிலே விடுற மாதிரி கரெக்டாக நீங்கள் வந்து இருக்காதீங்க. அதற்கு நீங்கள் ஆரம்பத்துலேருந்து அவங்கள மனசில் பிரார்த்தனை செய்துட்டு போங்க. நான் பலமுறை இதை பற்றி உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணியிருந்தேன். கூப்பிட்ட குரலுக்கு வந்து தாய் ஓடி வருவாங்க. மனதார பிரார்த்தனை பண்ணால் கூட அவங்க அடுத்த நொடி உங்களுக்கு உதவி செய்வாங்க. Varahi அன்னையை வழிபாடு செய்ய முடியாதவர்கள் கூட மனதார பிரார்த்தனை செஞ்சுக்கோங்க. ஒரு சில முத்திரைகள் நான் கூட கொடுத்துருந்தேன். அந்த முத்திரைகள் வைத்து கூட நீங்கள் வழிபாடு செய்யுங்க, போதும். அவங்களால வழிபட முடியலையா, Varahi தாயி என் கூட இருங்கன்னு நீங்கள் சொன்னாலே அவங்க உங்கள் கூட தான் இருப்பாங்க. உங்களுக்கு எப்போ தேவையோ அப்போ வருவாங்கங்கிறதும் நான் சொல்லி பார்த்துட்டேன். நிறைய முறை நான் சொல்லி பார்த்துட்டேன். வந்து உங்களுக்கு என்ன தேவைன்னு நீங்கள் தாங்க முடிவெடுக்கணும். உங்களால் பராமரிக்க முடியுமா, கரெக்டாக நம்ம தீபம் ஏற்ற முடியுமா, நைவேத்தியம் பண்ண முடியுமா அப்படிங்கிறத பாருங்கள். ஏன்னா அவங்க வந்து குழந்தை கிடையாது. நம்ம பேருக்கு வேணால் சொல்லலாம் அவங்க குழந்தை குழந்தை குழந்தைன்ட்டு. அவங்க வந்து மகா சக்திங்க. அவங்க பயங்கரமான சக்தி. அந்த சக்தியை வந்து நிறைய பேர் உணர்ந்திருக்காங்க. பல முறை எல்லாருக்குமே Varahi அன்னை வந்து தீப ஒளியிலே காட்சி கொடுத்துருக்குறாங்க. அவங்க ரொம்ப சக்தி வாய்ந்தவங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு நீங்கள் கேட்டாலே அப்படியே உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும். உங்களோட பிரச்சனை உங்களை விட்டு விலகிடும். அது தூரமாக போயிடும். உங்கள் கண்ணுக்கு கூட தெரியாது எனக்கு இந்த பிரச்சனை இருக்கா அப்படிங்கிறது வந்து அப்படிங்கிறது நீங்களே யோசிக்கிற அளவுக்கு வந்து இருக்கும். அந்த பிரச்சனையை அப்படியே உங்களை விட்டு விலகிடும். எதிரிகளே உங்களை பக்கமே வரமாட்டாங்க. அவங்க ஒன்று நண்பனாக ஆயிடுவாங்க, அப்படி இல்லைன்னா அவங்க உங்களை விட்டு விலகிடுவாங்க. Varahi என்னை வந்து Varahi பக்தர்களே அவங்கள வந்து பொக்கிஷ மாதிரி பார்த்துப்பாங்க, ரொம்ப நல்லா பார்த்துப்பாங்க. ஆனால் நீங்கள் சரியான முறையில் வந்து எல்லாமே பண்ணணும். அப்படி இருக்கிறவங்க மட்டும் Varahi அன்னையோட படமும் சிலையை வைத்து வழிபாடு செய்யுங்க. அப்படி இல்லை அப்படின்னா என்னுடைய சேனலை வந்து ஃபாலோ பண்ணுறவங்க நான் விளக்கு வைத்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிறது பல முறை பல பதிவாக நான் கொடுத்துருக்குறேன். ஒவ்வொன்றா பார்த்துக்கோங்க, எப்படி வழிபாடு செய்யணும் தெரிந்து கொள்ளுங்கள். உங்களுக்கு வந்து Varahi அன்னை எப்போதுமே உங்களை கைவிட மாட்டாங்க, எப்போதுமே உங்களுக்கு துணையாக இருப்பாங்க. நீங்கள் வாங்கி வைத்த பிறகு அதை என்ன செய்யணும் அப்படிங்கிறது வந்து கேள்வி என்கிட்ட கேட்காதீங்க. எனக்கு ரொம்ப அது கஷ்டமாக இருக்குது. ஏன்னா நான் பல முறை வந்து உங்ககிட்ட நான் சொல்லியிருக்கேன் இல்லையா, யாரெல்லாம் வைக்கணும் யாரெல்லாம் வைக்கக்கூடாது அப்படிங்கிற பதிவே நான் ரெண்டு மூணு பதிவு எக்ஸ்ட்ராவே உங்களுக்கு நான் கொடுத்துருப்பேன். அப்படி இருக்கும்போது திரும்ப என்கிட்ட கேட்டு என்னை சங்கடப்படுத்தாதீங்க.
வந்து நீங்கள் வாங்குறதாக இருந்தீங்கன்னா தாராளமாக வாங்கி கொள்ளலாம். சரியான முறையில் ஃபாலோ பண்ணிக்கோங்க. பராமரிப்பு சரியாக இருந்தாலே போதும், நீங்கள் வாங்கி வைத்துக் கொள்ளலாம். அப்படி இல்லைன்னா விளக்கு வைத்து வைத்து மட்டும் வழிபாடு செய்யுங்க. இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இதற்கு மேலே டவுட் வராதுன்னு நான் நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு உபயோகமாக இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இது போன்று varahi amman பற்றிய தகவல் தெரிந்து கொள்ளணும் அப்படின்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். நன்றி.